வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அரண் அந்த அதிகாரத்தில் ஐந்தாவது குறள். கொளற்கரிதாய் கொண்ட கூழ்த்தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீரது அரண். கொளற்கரிதாய் கொண்ட கூழ்த்து ஆகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீரது அரண். அரண் வந்து எப்படி எப்படிலாம் இருக்கணும் அப்படின்றதுல மூணு விஷயங்கள் வந்து சொல்கிறார் பாருங்க. கொளற்கரியதாய் அப்படின்னா பகையரசர்களுக்கு வந்து இந்த நாட்டை கொள்வதற்கு, அவர்கள் வெற்றி கொள்வதற்கு அரிதாய் இருக்கணும். கொண்ட கூழ்த்தாகி அப்படின்னா அந்த நாட்டுக்குள்ளே, அதாவது அந்த கோட்டைக்கு உள்ளே இருக்காங்க இல்லையா மக்கள், அவர்களுக்கு உணவு வந்து தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கணும். அப்போ உணவு கிடைக்கணும் அப்படின்னா உணவு மட்டும் இல்லை, அவர்கள் எளிமையாக வாழ்வதற்கான மற்ற எல்லா வசதிகளும் அந்த கோட்டைக்குள்ளே கிடைக்கணும். அதுதான் கொண்ட கூழ்த்தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீரது அரண். இந்த உள்ளே இருக்கவங்களுக்கு வந்து போ அவர்களுடைய வா ரெண்டு உள்ளே வந்து எல்லாருமே இருப்பாங்க. யார் யார் இருப்பாங்க? அரசர் இருப்பாங்க, படைத்தலைவர்கள் இருப்பாங்க, அமைச்சர்கள் இருப்பாங்க, குடிமக்கள் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. அப்போ எல்லாருக்குமே அந்த நிலைமை வந்து எளிதாக இருக்கணும். அப்படின்னா எப்படி? குடிமக்களுக்கு அவர்களுடைய சராசரி வாழ்க்கை முறை வந்து மாறாமல் இருக்கணும். இந்த படை வீரர்களுக்கு அவர்கள் உள்ளிருந்து போர் செய்வதற்கு இந்த அரண் உதவியாக இருக்கணும் இல்லைங்களா? அதே போல் அரசர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் அந்த சூழ்நிலையை கண்காணிப்பதற்கும் அவர்கள் வந்து சில திட்டங்களை தீட்டுவதற்கும் அந்த சூழ்நிலையும் இருக்கணும். இது எல்லாமே அந்த அரண் வந்து பாதுகாப்பை வந்து உள்ளே வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது. இந்த நீரது அரணை இத்தனை தன்மைகளை உள்ளடக்கியது அரண் அப்படின்னு பொருள். சரிங்க. இப்போது இதெல்லாம் எப்படி வந்து சாத்தியம் அப்படின்னா, ஒரு அரண் முதல் குறளே பார்த்தோம். ஒரு அரண் அந்த பகைவர்கள் வந்து இந்த நாட்டை ரொம்ப எளிதில் பிடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வருவாங்க. ஆனால் இந்த அரண், இந்த மதில் சுவர் அதெல்லாம் பார்த்த உடனே என்ன பயம் வரும்? ஓ, நம்ம நினச்ச மாதிரி அத்தனை எளிமையானது இல்லை போல இருக்குது அப்படின்னு முதல்ல அவங்களுடைய அந்த மனசில் பயம் வருது பாருங்களா, அதுவே அவங்களோட தோல்விக்கு வந்து காரணம்தான். அப்போது அந்த மாதிரி ஒரு அரண் வந்து வலிமையாக இருக்கணும். உள்ளே இருக்க மக்களுக்கு வந்து இப்போ நம்ம பார்த்த மாதிரி உணவுலேருந்து எல்லா வசதிகளும் கிடைக்கணும். இன்னொன்று, இந்த அரண்கள் வந்து இப்போல்லாம் வந்து இந்த கோட்டைகள், பழைய இடிஞ்ச கோட்டைகள் அதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய இந்த பொறிகள்லாம் வைக்கிறதுக்கெல்லாம் வந்து வசதி பண்ணியிருப்பாங்கள்ல. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த பகை ப இந்த படைத்தலைவர்களோ அல்லது படை வீரர்களோ நின்று போர் புரியறதுக்கான அமைப்புகள்லாம் இருக்கும். அவன் அங்கேருந்து அம்பு விட்டான்னா பகைவர்கள் எதிரில் நிற்கிறாங்க இல்லையா, அல்லது முற்றுகையிட்டு கொண்டு நிற்கிறாங்கல்ல, அந்த பகைவர்களோட வீரர்கள் மேலே எல்லா இடத்துலையும் போகிற மாதிரி வந்து அம்புகள் வந்து விட முடியும். ஆனால் அதே பகையரசர்கள் வந்து இங்கே இவங்க மேலே விட்டாங்க அப்படின்னாக்கா இவங்களை வந்து அந்த குறிப்பார்த்து அம்பு விடுறது வந்து கஷ்டம். அது நிறைய சமயத்தில் அந்த மதில் சுவர் மேலே பட்டு பட்டு கீழே விழுமே ஒழிய இந்த கோட்டைக்குள்ளே இருந்து போர் புரிகின்ற படை வீரர்கள் வந்து குறிவைத்து அடிக்கிறது க ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி இருந்தால் தான் இந்த வலிமையான அரணை உடைய அல்லது அருமையான அரணை உடைய படைகளுக்கு அந்த நாட்டு மன்னருக்கும் அந்த போரில் வெற்றி பெறுவது எளிது. ஆக இத்தனை வசதிகளையும் கொண்டதாய் அந்த அரண் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரி இந்த அரணெல்லாம் இப்போ வந்து இந்த எப்போ நடைமுறைக்கு வந்து சாத்தியமா அப்படின்னா, வான் வழியாக போர் இல்லாத வரைக்கும் இந்த அரண்கள் வந்து ரொம்ப முக்கியமானதாகவும் வலிமை மிகுந்ததாகவும் தேவையாக இருந்தது. இப்போ என்றைக்கு வந்து நம்ம வந்து வான்வழியாக வந்து போர் ஆரம்பித்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மிசைல் அதெல்லாம் விட்டுட்டு போரை மாற்றிட்டோமோ அப்போவே இதுக்கெல்லாம் உள்ள மதிப்பு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு தான். ஆனாலும் இன்றைக்கும் எல்லை பாதுகாப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமாக தான் இருக்குது. இன்றைக்கி புதிய புதிய நவீன தொழில்நுட்பங்களை உபயோகப்படுத்தி அதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனாலும் இதையெல்லாம் கொண்டதாக இருந்தால்தான் ஒரு நாட்டிற்கு பாதுகாப்பு. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.